யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் விருச்சகம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விருச்சகம் ராசி விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை. கிரக நிலைகள்: ராசியில் சுக்கிரன் புதன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் கேதுன்னு கிரக நிலையெல்லாம் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் தனவாக்கு மற்றும் குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் பகவானை ராசிநாதனாக கொண்ட விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பல வகையான யோகங்கள் உண்டாகும். மனதில் துணிச்சல் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியுடன் செய்து முடிப்பீர்கள். எங்கும் எல்லோரிடத்திலும் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். பலரும் உங்களை தேடி வருவார்கள். அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் உற்சாகம் உண்டாகும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான துணிச்சலான முடிவுகள் வெற்றியை தரும். விசாகம் நான்காம் பாதம் விவேகத்திற்கும் வித்தைகளுக்கும் அந்தஸ்திற்கும் காரகனாக குரு தைரிய வீரிய காரனான செவ்வாயின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு துணிச்சலும் தைரியமும் மன உறுதியும் பிறவி சொத்தாகும். இந்த மாதம் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரிய பகவான் முன்னேற்றமான பலன்களை தான் வழங்குவார். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது போல நன்மை அதிகரிக்கும். அரசு வழி முயற்சிகள்லாம் உங்களுக்கு ஆதாயம் தரும். தடைப்பட்ட செயல்கள் நடைபெற ஆரம்பிக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். அரசிடம் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பணியாளர்களின் சங்கடங்கள் விலகும். சுக்கிரனின் சஞ்சாரங்களால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள்லாம் விலகிவிடும். கணவன் மனைவிக்குள் உண்டான பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகி லாபம் அதிகரிக்கும். பிள்ளைகள் நிலையில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். குலதெய்வ வழிபாட்டால் சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். என்றாலும் சிலருக்கு தேவையில்லாத சங்கடங்கள் தோன்ற வாய்ப்பு இருப்பதால் வார்த்தைகளில் மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டும். பெண்களுக்கான விருப்பங்கள்லாம் இந்த மாதத்தில் நிறைவேறும். குடும்பத்தில் அமைதி நிலவும். எதிர்பார்த்தவற்றை அடையும் நிலை ஏற்படும். மாணவர்கள் கல்வியில் கூடுதலும் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி இருபது, அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தேழு, முப்பது, பிப்ரவரி ஒன்பது, பனிரெண்டு. உங்களுக்கு பரிகாரம் செவ்வாய் பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி வழிபட உங்களுக்கு சங்கடங்கள் தீரும். பண வரவு அமோகமாக இருக்கும். அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆயுள்காரகன் கர்மகாரனான சனி, தைரிய வீரியக்காரனான செவ்வாய் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு துணிச்சலும் தைரியமும் எடுத்த செயலை முடிக்கும் வலிமையும் இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் நாலாம் இடத்துல சஞ்சரிப்பதால் அலைச்சல் கூடுதலாக இருக்கும். வருமானத்தில் சில தடைகளும் ஏற்படும் என்றாலும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள்லாம் விலகும். வருமானம் அதிகரிக்கும். கடன் தொல்லை நீங்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள்லாம் இப்போ விலகிவிடும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் உண்டானாலும் உடல்நிலை சீராகும். மூன்றாம் இட சூரியனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் முன்னேற்றமான பாதையாக அமையும். அரசு வழி செயல்களால் ஆதாயம் ஏற்படும். தடைப்பட்ட முயற்சிகள்லாம் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த அனுமதி இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டிற்கு செல்ல நினைத்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். அரசியல்வாதிகளின் நிலை உயரும். புதிய பொறுப்பு வந்து சேரும். குருவின் பார்வைகளால் சங்கடங்கள் விலகும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பெண்களுக்கு இதுவரை இருந்த சங்கடங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். என்றாலும் உடல்நிலையில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. செயல்களில் விழிப்புணர்வு அவசியமாக இருக்கணும். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவதுடன் ஆசிரியர்களின் ஆலோசனை ஏற்பது மிகவும் நல்லது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜனவரி இருபது இருபத்தொன்று, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினேழு பதினெட்டு இருபத்தாறு இருபத்தேழு, பிப்ரவரி எட்டு ஒன்பது. உங்களுக்கு பரிகாரம் கபாலீஸ்வரருக்கு பாலாபிஷேகம் செய்து வழிபட கஷ்டங்கள்லாம் உங்களுக்கு தீரும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சகோதரக்காரனாக செவ்வாய், வித்யாகாரனாக புதனில் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு ஒரு பக்கம் வேகம் இருந்தாலும் மறுபக்கம் விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி அடைவீர்கள். இந்த மாதம் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரியனும் பதினொன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் கேதுவும் குருவின் பார்வைகளால் சுக்கிரனின் சஞ்சார நிலைகளும் இதுவரையில் இருந்த சங்கடங்கள்லாம் இல்லாமல் செய்யும். உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதை தெரியும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பணியில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தொழிலாளர்கள் நிலை உயரும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகிவிடும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். நாலாம் இட சனியால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் உங்கள் முயற்சியால் அனைத்திலும் லாபம் உண்டாகும். மாதத்தில் பிற்பகுதியில் செவ்வாய் பகவானும் மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதால் முயற்சியாகவும் லாபமாகும். சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சங்கடங்கள்லாம் விலகும். பெண்களுக்கு குடும்ப தொழில் பணியில் இருந்த நெருக்கடி விலகி நிம்மதியான நிலை ஏற்படும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு வருவாய் உயரும். மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். உங்களுக்கு இந்த மாதத்தில் சந்திராஷ்டமம் ஜனவரி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு, அதிர்ஷ்ட நாள் ஜனவரி பதினெட்டு இருபத்தி மூன்று இருபத்தி ஏழு, பிப்ரவரி ஐந்து ஒன்பது. உங்களுக்கு பரிகாரம் சக்கரத்தாழ்வாரை வழிபட சங்கடங்கள் தீரும். மன நிம்மதி ஏற்படும். அன்பர்களே, இந்த பதிவு இத்துடன் நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கொடுத்து சப்போர்ட்டும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.